Hello friends, welcome back to our channel Ramajayam Ramajayam. குளிர்காலத்திலும் சரும பாதுகாப்பு. குளிர்காலத்தில் சருமத்தினை எவ்வாறு பாதுகாத்து கொள்ளலாம்? கோடை காலத்தில் தான் சருமம் பாதுகாப்பு அவசியம், குளிர்காலத்தில் தேவையில்லை என்று பெரும்பாலானோர் கருதுகின்றனர். அது தவறானது. வெயில் காலத்தில் அனல் மற்றும் காற்றினால் உங்கள் சருமம் உச்சி முதல் உள்ளங்கால் வரை மிகவும் பாதிப்படைந்திருக்கும். குளிர்காலத்தில் அந்த பிரச்சனை இருக்காது. ஆனால் குளிர்காலத்தில் போதுமான அளவு ஓய்வும் சருமத்தில் ஒரு புத்துணர்வும் இருக்கும் என்று நீங்கள் நினைத்திருப்பீர்கள். அதுவும் தவறு. குளிர்காலத்தில் ஏற்படும் சீதோஷ்ண நிலையம் குளிர்காற்றும் உங்களை சருமத்திற்கு பாதிப்பு தரும். தோலின் மேற்புற அடுக்கான எபிதெலியல் சுற்றுச்சூழல் வெயில் குளிரினால் பாதிப்பின் காரணமாக கீழடுக்கு வரை பாதிப்பை தருகிறது. மேல் தோல் பகுதி உரிந்து உலர்ந்து விடும். இதன் காரணமாக இயற்கையாகவே காணப்படும் பளபளப்பு தன்மையினை சருமம் இழந்துவிடும். குளிர்காலத்தில் மேற்கூறிய செயல்பாடுகள் அதிகம் காணப்படும். ஹேமந்த் ருது என்று கூறப்படும் குளிர்காலம் நவம்பர் இரண்டாவது வாரம் துவங்குகிறது. குளிர்காலத்தில் அக்னி உடல் உஷ்ணமானது பாதத்தினை துணையால் அதிகரிக்கிறது. உடல் சூட்டின் காரணமாக கனமான உணவுகள் கூட எளிதாகவும் வேகமாக செரிமானம் அடைகிறது. உடல் உஷ்ணத்திற்கு ஏற்ற அளவு உணவு கிடைக்காத போது உடலில் திரவ வடிவில் உள்ள சத்துக்கள் பாதிக்கப்பட்டு வாதம் வலுவிழக்கிறது. சீர்குலைந்த வாதத்தினால் சருமத்திலுள்ள குளிர்ச்சி, உலர்த்தன்மை மற்றும் கடினத்தன்மையில் மாற்றமும் பாதிப்பும் ஏற்படுகிறது. ஆகவே குளிர்காலங்களில் சரும பாதுகாப்பிற்கு அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இதற்காக நாம் நமது வாழ்க்கை முறை மாற்றங்களிலும் உணவு கட்டுப்பாடுகளிலும் கவனம் செலுத்துதல் அவசியமாகும். குளிர்கால சரும பாதுகாப்பிற்கு ஏற்ற உணவுகள். தோலின் மேல் பகுதியில் தைலம், எண்ணெய், கிரீம் பயன்படுத்தினால் போதுமான பாதுகாப்புக்கு சருமத்திற்கு கிடைத்து விடுமா? மேல் தோல் பாதுகாப்பு என்பது மட்டும்தான், அதுவும் தற்காலிகமானதாக தான் அமையும். ஆரோக்கியம் தரும் சத்துள்ள உணவுகளும் நல்ல மனநிலையும் சரும பாதுகாப்பிற்கு மிகவும் அவசியமானதாகும். குளிர்காலத்தில் உங்கள் உடலில் தேவையான அளவு நீர்ச்சத்து இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். இதற்கு தினசரி அதிக அளவு தண்ணீர் அருந்துங்கள். வாதத்தின் காரணமாக ஏற்படும் நோய்களிலிருந்து தப்பிக்க வெதுவெதுப்பான நீரினை அருந்த வேண்டும்.
Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.